கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனங்கள். ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் இம்மானுவேல் நெஞ்சர் என்பவர் தன் பணியாளியிடம் இருபது டாலரை கொடுத்து காய்கறி வாங்கி வர சொன்னார். அந்த பணியாள் அப்படியே போய் வாங்கிவிட்டு அந்த இருபது டாலர் பணத்தை கடையில் வேலை செய்யும் பெண்ணிடம் கொடுத்த போது அதை வாங்கிய பெண்ணின் கைகளில் அந்த பணத்திலிருந்து my ink அவருடைய கைகளில் பட்டது. உடனே அந்த பெண்ணிற்கு தோன்றிற்று, இந்த ஆள் கள்ள நோட்டு அடிக்கிறாரா என்று. ஆனால் அந்த கடையில் வேலை செய்யும் பெண்ணிற்கு இம்மானுவேலை வெகு நாட்களாக தெரியும். ஆகவே மிச்ச காசை கொடுத்து விட்டு திரும்ப அந்த நோட்டை பார்த்தபோது அதில் இருந்த மை கரைந்தது தெரிய வந்தது. உடனே போலீஸுக்கு சொல்லி அவர்கள் இம்மானுவேலின் வீட்டை பரிசோதித்த போது வீட்டின் மேல் அட்டிகையில் அவர் கள்ள நோட்டு உருவாக்குவது தெரிய வந்தது. அந்த மனிதர் ஒரு அற்புதமான ஓவியர். அவர் வரைந்த ஓவியங்கள் ஒவ்வொன்றுக்கும் பதினாறாயிரம் டாலர்களுக்கு மேல் விற்பனையானது. அப்படி இருக்கும்போது அவர் இந்த இருபது ரூபாய் நோட்டை கள்ள நோட்டாக வரைந்து விற்றது எத்தனை முட்டாள்தனம். இதில் என்ன ஒரு காரியம் தெரியுமா? அவர் இருபது டாலர் நோட்டை வரைவதற்கும் அந்த பதினாறாயிரம் டாலர் படத்தை வரைவதற்கும் எடுத்துக்கொள்ளும் நேரம் ஒன்றுதான். ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு பதில் அவர் கள்ள நோட்டை வரைந்து தன் நேரத்தை வீணடித்தது எத்தனை முட்டாள்தனம், எத்தனை ஞானமற்ற செயல். நாமும் கூட அநேக வேளைகளில் அப்படித்தான் இருக்கிறோம். கடந்த நாளில் நீங்கள் உங்கள் நேரத்தை எப்படி செலவழித்தீர்கள் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எத்தனை முறை தேவையில்லாத காரியத்திற்காக நம் நேரத்தை வீணாக செலவழித்திருக்கிறோம் என்று பார்த்தால் நிச்சயமாக நாம் எல்லாரும் குற்றவாளிகளாகத்தான் இருப்போம். நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு நாளில் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள் கர்த்தர் கிருபையாக கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் கூடுதலும் இல்லை, குறைச்சலும் இல்லை. இஸ்ரவேலர்களுக்கு வனாந்தரத்தில் மன்னா கொடுக்கப்பட்ட போது அதை அடுத்த நாளுக்காக எப்படி வைக்க முடியாதோ அதே போல நாமும் இந்த நாளிலிருந்து கொஞ்ச நேரத்தை எடுத்து அடுத்த நாளுக்காக வைக்க முடியாது. அன்றன்று கொடுக்கிற நேரத்தை அன்றன்றே நாம் செலவு செய்ய வேண்டும். ஆனால் அதை எப்படி செலவு செய்கிறோம் என்பது நம்முடைய கைகளில் தான் இருக்கிறது. போன நேரத்தை நாம் திரும்ப பெற முடியுமா? ஆகையால் நமக்கு கொடுக்கப்பட்ட அருமையான நேரத்தை ஞானமாக, மகிழ்ச்சியாக, வெற்றியாக செலவழிப்போம். உங்களுக்கு தெரியுமா, ஒரு வருடத்தின் அருமையை அறிந்து கொள்ள ஒரு வருடம் பள்ளியில் தோல்வியுற்ற மாணவரிடம் கேட்க வேண்டும். ஒரு மாதத்தின் அருமையை அறிந்து கொள்ள ஒரு மாதத்திற்கு முன்பே பிள்ளையை பெற்றெடுத்த தாயிடம் கேட்க வேண்டும். ஒரு வாரத்தின் அருமையை அறிந்து கொள்ள ஒரு வார பத்திரிகையின் ஆசிரியரிடம் கேட்க வேண்டும். ஒரு நிமிடத்தின் அருமையை அறிந்து கொள்ள தனது வேலை நேர ரயிலை தவறிவிட்ட மனிதனிடம் கேட்க வேண்டும். ஒரு நொடியின் அருமையை அறிந்து கொள்ள தனது காரின் பெரிய விபத்தை தவிர்த்த மனிதனிடம் கேட்க வேண்டும்.
ஒரு வாழ்நாளின் அருமையை அறிந்து கொள்ள மறுமையில் வெறும் கையாய் தேவனிடம் கணக்கு ஒப்பு கொடுக்கும் போது அறிந்து கொள்வோம். ஒருவருக்காகவும் நேரம் காத்திருப்பதில்லை. ஆகையால் ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ளதாக செலவழிப்போம். ஆத்துமாக்களை கர்த்தரிடம் சேர்ப்போம். இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வருகிறார். நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த நேரத்தை வீணாக செலவழிக்காதபடி பயனுள்ளதாய் செலவழிக்க கிருபை தாரும். நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு தருவீராக. ஒவ்வொரு நாளும் மிகவும் விலையேற பெற்றது என்பதை நாங்கள் உணர்ந்து எங்களால் இயன்றவரை ஆத்துமாக்களை உம்மிடம் கொண்டு சேர்க்க எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.